இப்போ தான் எனக்கு நடிப்பு புரிய ஆரம்பிச்சிருச்சு, போதுன்னு நிறுத்திட்டேன் நான். தமிழர் என்பது தகுதி அல்ல. இருக்கும்போது எப்போ மணி அடிப்பான் வீட்டுக்கு போகலான்னு தான் இருக்கு. தெரிகிறது என்று சொல்வதற்கு வாய் கூசுகிறது. புரிய ஆரம்பித்த போது தான் நமக்கு வேலை போயிடும். இப்போ தான் எனக்கு நடிப்பு புரிய ஆரம்பிச்சிருச்சு, போதுன்னு நிறுத்திட்டேன் நான். ஆக சில விஷயங்கள் எனக்கு முனைவர் திரு அனந்த் அவர்கள் ஐஐடியில் அவர்களை பார்க்க போயிருந்தேன். அப்போ சொல்லிட்டு இருந்தார், நான் வந்து ஃபிசிக்ஸ் கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருந்தேன், 35 வருஷமாக கற்றுக் கொடுத்துட்ருக்கேன். ஒரு நாள் நான் கற்றுக் கொடுத்துட்டு இருக்கும்போது கண்ணில் இருந்து தாரதாரையாக நீர் வந்தது. ஏன்னா நான் கற்றுக்கிட்டு இருந்தது என்ன, கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருந்தது என்னன்னு எனக்கே புரிஞ்சிருச்சு என்னாரு. ஏன்னா நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் நமக்கு தெரியும்னு, அதோடைய முழு பொழிப்புரை ஒரு பல காலங்களுக்கு பிறகு தெரியும். நாம் இருக்கும் பள்ளியின் பெருமை அதை விட்டு கன்று சென்ற பிறகுதான் நமக்கு புரியும். இருக்கும்போது எப்போ மணி அடிப்பான் வீட்டுக்கு போகலான்னு தான் இருக்கும். நான் அப்படி நல்ல சிறந்த பள்ளிகளில் மணி அடிக்கும் வரை காத்திராமல் மணி அடித்த பின்பும் தங்கி படித்ததனால்தான் இன்று இந்த மேடையில் நின்று கொண்டிருக்கிறேன். இப்படியே 4 தெரு கடந்து போனால் எனக்கு கற்றுக் கொடுத்த ஒரு பேரில் ஒரு தெருவே இருக்கு, அவ்வை சண்முகம் சாலை என்று. அதுவே ஒரு நாட்டுப்புற கலைகளெல்லாம் இருக்கும் ஒரு சின்ன பல்கலைக்கழகம். நான் பார்த்துருக்கேன், அங்கே நிறைய கலைஞர்கள் இருப்பாங்க. சர்வசாதாரணமாக இன்று மேடையில் நாம் பார்த்த கலைஞர்கள் செய்யும் விஷயத்தை எல்லாம் திரைச்சீலை இழுத்து கொண்டிருப்பவர் நாதஸ்வரம் வாசிப்பார், மேளம் அடிப்பார், பட்டாசு போடுவார். இப்படி எல்லாருமே பல்கலை வித்தகர்களாக இருந்ததை நான் பார்த்திருக்கிறேன். அந்த கூட்டத்தில் வளர்ந்த பையன், அதனால் தான் கொஞ்சம் அதெல்லாம் புரிகிறது, தெரிகிறது என்று சொல்வதற்கு வாய் கூசுகிறது. இங்கே தமிழ் கலாச்சாரத்தை பற்றி பேசிக்கொண்டிருக்கிறோம். தமிழர் என்பது தகுதி அல்ல, அது விலாசம். நான் தமிழங்கிறத மட்டுமே தகுதியாக நினச்சிடக்கூடாது. தகுதிக்கு வேண்டிய எல்லா பயிற்சியையும் நாம் செய்ய வேண்டும். அதை இங்கே செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆஸ்ட்ரோ அனுப்பி அங்கிருந்து வெளிநாட்டுக்கு அனுப்பி நல்ல பயிற்சியை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அது மிகச்சிறந்த சேவை, தமிழுக்கு செய்யும் சேவை, தமிழ் கலைகளுக்கு செய்யும் சேவை. அதை இங்கிருந்து கொண்டு இந்தியாவில் இருப்பவர்களும் அதை செய்ய வேண்டும். எத்தனையோ கலைஞர்கள் ஏழைகள் கலைஞர்களாக வேண்டும் என்ற ஆசையில் காத்திருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் ஒரு ஒற்றையடி பாதையாவது போட்டு கொடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. இந்த ஆசைகளை நிறைவேற்றும் காலம் வரும் என்று நம்பிக்கொண்டு நாங்கள் அந்த நம்பிக்கையில்தான் நாளை நமதே என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நாளை நமதாகும் என்ற நம்பிக்கையில் இன்று பொங்குவது போல் என்றும் பொங்கட்டும் தமிழ். இந்த விழாவுக்கு என்னை அழைத்ததற்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். கலைஞர்களுக்கு என் வணக்கம்.